நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கொல்லிமலையில் வீட்டின் முன்பு இரண்டு சிறுத்தைகள் உலா வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பின்பு சுவர் ஏறி குதித்து வீட்டுக்குள் சென்று ஒரு சிறுத்தை இரையை தேடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கிராம மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனத்துறையினர் உடனடியாக ரோந்து பணியில் ஈடுபட்டு சிறுத்தைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டை பகுதியில் காட்டு யானைகள் விளைநிலங்களுக்குள் புகுந்து சாமந்தி பூ தோட்டம் மற்றும் பலா மரங்களை சேதப்படுத்தியுள்ளன. கம்பத்தூர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய எட்டு காட்டு யானைகள் விவசாய தோட்டங்களுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்த நிலையில் விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதால் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் அவர்கள் சேதமடைந்த பயிர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கவும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.